மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்துக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் ரெண்டாட்டம் நேரடியாக மனு கொடுத்துக்கிறோம். வட்டாட்சியர்கிட்ட கொடுத்துக்கிறோம். வீசு தபால் ம தனி முதலமைச்சர் முதலமைச்சர் தனி தனிப்பிரிவு கொடுத்துக்கிறோம். எந்த விதமான நடவடிக்கைகளை முதலமைச்சர்கிட்ட ஆர்டர் வந்ததுன்னு எங்கள் ஊர் மணிக்காரர் சொன்னார்.
கலெக்டர்
இப்படி பட்டா கொடுக்க தவறுனா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஜம்போ இதில் நூற்றி இருபது வீட்டுலேயும் கருப்பு கொடி ஏற்ற போராட்டம் அறிவிச்சுக்கிறோம். கருப்பு கொடி ஏற்றுவோம் கண்டிப்பாக. நாங்கள் ஜம்போதி காலனியில் ஆதிராவிட பகுதியில் நூற்றி இருபது வீட்டு மேலேயும் கருப்பு கொடி பறக்கும்.
செயல்பாடு செயல்பாட்டுக்கு வரணும்.
மக்களுக்கு ஜம்போதி இலவச பட்டா வழங்கிடு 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 பட்டா வழங்கிடு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் ஜம்போதி கிராமத்திலிருந்து மூன்று ஆண்டுகளாக இந்து ஆதிதிராவிட மக்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா கேட்டு போராட்டம் பண்ணோம். மா மா மாதத்துக்கு ஒரு போராட்டம் பண்ணியிருந்தாங்கன்னா இது வரைக்கும் வரல. அதிகாரிங்க வந்து சமாதானம் தான் பண்ணிக்கிறாங்க. போன மாதம் பத்தாம் தேதி வந்து தனி வட்டாட்சியர் முட்டு போராட்டம் பண்ணோம், உள்ளிருப்பு போராட்டம். அவங்க பாஞ்சு நாளில் முடிச்சு தரேனாங்க, அவங்களும் பண்ணல. இப்போ வந்து தாசில்தார் அலுவலகத்தும் இப்போ உள்ளூர் போராட்டம் பண்ணிக்கிறோம். சமாதானம் தான் பேசிக்கிறாங்க, இது வரைக்கும் வரலை. இப்போ வந்து ஆய்வு செய்கிறோன்னு சொல்கிறாங்க இடத்த. மாவட்ட ஆட்சியர் மனு கொடுத்துக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் ரெண்டாட்டம் நேரடியாக மனு கொடுத்துக்கிறோம். வட்டாட்சியர்கிட்ட கொடுத்துக்கிறோம். வீசு தபால் ம தனி முதலமைச்சர் முதலமைச்சர் தனி தனிப்பிரிவு கொடுத்துக்கிறோம். எந்த விதமான நடவடிக்கைகளை முதலமைச்சர்கிட்ட ஆர்டர் வந்ததுன்னு எங்கள் ஊர் மணிக்காரர் சொன்னார்.
கலெக்டர்
அது நூற்றி எட்டு சர்வே நம்பரு ஆர்டர் வந்து இது கொடுக்கலாம் சொல்லிக்கிறாரு. ஆனால் அவருக்கு மறைக்கிறாங்க. ஆர்டர் ரெண்டாவது ஆட்டம் ஆர்டர் வந்துச்சு, ஆனால் அதை மறைக்கிறாங்க. எல்லாம் ஆள் சப்போர்ட்டில் வந்து மறைச்சிக்கிறாங்க. லஞ்சம் வாங்குறாங்கன்னா எங்களுக்கு தெரியல, ஆள் சப்போர்ட்டில் வந்து மறைச்சிக்கிறாங்க. இப்படி பட்டா கொடுக்க தவறுனா ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஜம்போ இதில் நூற்றி இருபது வீட்டுலேயும் கருப்பு கொடி ஏற்ற போராட்டம் அறிவிச்சுக்கிறோம். கருப்பு கொடி ஏற்றுவோம் கண்டிப்பாக. நாங்கள் ஜம்போதி காலனியில் ஆதிராவிட பகுதியில் நூற்றி இருபது வீட்டு மேலேயும் கருப்பு கொடி பறக்கும்.
செயல்பாடு செயல்பாட்டுக்கு வரணும்.
இலவச பட்டா வழங்கிடு. ஜம்போதி ஆதிராவிட மக்களுக்கு பட்டா வழங்கிடு. இலவச பட்டா வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு. இந்து ஆதிராவிட மக்களுக்கு ஜம்போதி இலவச பட்டா வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு. பட்டா வழங்கிடு வழங்கிடு வழங்கிடு. பட்டா வழங்கிடு. ஆதிதிராவிட மக்களுக்கு இலவச பட்டா வழங்கிடு.
இன்னும் கேட்டனா லஞ்சம் வாங்கிக்கின்னு ப- ப- பண்றாங்க.
அவங்க லஞ்சம் வாங்கினா லஞ்சம் வாங்கல, அது வேணாம் நமக்கு. என்ன மாமா, அவங்க லஞ்சம் வாங்கி போட்டு நமக்கு என்ன கிடக்கு?